Viewers, welcome back to our YouTube channel. Yes, most awaited reunion of SV. So KV fans ரொம்ப நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி தான் அது வந்து நடந்திருக்கு. ஸோ இன்னும் எபிசோடில் மேரேஜ் மட்டும் நடக்கல, பட் ரீயூனியன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக், அதாவது நெக்ஸ்ட் வீக்குடைய ப்ரிவியூ காமிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு மேரேஜ்க்கான ப்ரிவியூ காமிச்சிட்டாங்க. ஸோ நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் மண்டே வந்து அதில் கொண்டு போயிருக்கலாம், ஏன்னா டிஆர்பி வைஸ் கொஞ்சம் சண்டே ப்ரோமோ போட்டால் கொஞ்சம் டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி ட்ராக் பண்ணி மண்டே மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தம்னா இன்றைக்குமே சூர்யாக்கான டைலாக்ஸ் இல்லவே இல்லை சீரியலில். ஸோ ஜஸ்ட் அவர் நின்றுட்டு மட்டும்தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நின்றுட்டு தான் இருந்தார். செகண்ட் ஹாஃபில் வந்து ஜஸ்ட் ரெண்டு சாரி மட்டும் கேட்டு டைலாகை முடிச்சிட்டாங்க. ஸோ சிவானி அவ்வளோ பேசுனாங்க. ஸோ அந்த டைலாக்ஸ் எல்லாம் இவருக்கு ஹீரோ கொடுத்துருக்கலாம். ஸோ ஹீரோ கொடுத்து அவர் பேசுன மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவர் சும்மா நிற்க வச்சு ரெண்டு சாரியை மட்டும் கேட்க வச்சுட்டாங்க. ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை சிவானி ட்ராக் முடிய போகுது, ஸோ அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஸ்கோப் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா, இல்லை அடுத்த வாரம் தான் சூர்யா கன்னட இது மூவ் வரப்போகுது ஸ்டோரி வைஸ், ஸோ அவர் ஜஸ்ட் நிற்க வச்சுக்கலாமே, அடுத்தவங்களுக்கு ஸ்கோப் கொடுத்துக்கலாமேன்னு சொல்லி பண்ண வச்சுட்டாங்களான்னு தெரியல. பட் எபிசோட் ஃபுல்லாக ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். என்னன்னா சூர்யாவுக்கு எந்த ஒரு டைலாக்குமே இல்லாமல் ஒரு ஹீரோவே இல்லாமல் சும்மா நிற்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதர்வைஸ் வெண்ணிலாக்கு வந்து நிறையவே டைலாக்ஸ் இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய கேரக்டர் இன்னைக்கு மாசாக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட்லையுமே வெண்ணிலாவுடைய ஃபேமிலி வரல. ஸோ மேரேஜ் நடக்கும்போது தான் அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி மூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களை கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணி மண்டே ஃபுல்லாக இழுத்துட்டு டியூஸ்டே ரிவீல் மேரேஜ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. பட் இதுக்கப்புறம் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போகலாம். சிவானி ட்ராக் அப்படியே அப்ரப்டாக என் பண்ணிட்டு இதுக்கப்புறம் பாசிட்டிவாக கொண்டு போகலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. இன்னைக்கு யாரெல்லாம் எபிசோட் பார்த்தீங்க? ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.